ஓகே வாங்க, இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு விஷயம் கொஞ்சம் சிக்கலானது. சமய பிரிவுகள். இது மக்களை பிரிக்குதா இல்ல ஒண்ணு சேர்க்குதா? இந்த ஒரு பெரிய முரண்பாட்டை பத்தி தான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போறோம். இன்னைக்கு நாம பேச போற இந்த கருத்துக்களுக்கு ஆதாரம் எதுன்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் எழுதின டெய்லி டிவைன் டைஜஸ்ட். அதிலிருந்து ஒரு சின்ன ஆனா ரொம்ப ஆழமான ஒரு பகுதியை தான் நாம பார்க்க போறோம். சரி, இந்த விஷயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான கேள்வி. சமய பிரிவுகள் இதெல்லாம் உண்மையிலே சமூகத்தை உடைக்கிற ஒரு விஷயமா, இல்ல மக்களை ஒன்னா சேர்க்கிற ஒரு சக்தியா? யோசிச்சு பாருங்க. இந்த கேள்விக்கு பதில் தேடிதான் நம்ம பயணமே இருக்க போகுது. சுவாமி சித்பவானந்தர் அவரோட நூல்ல முதல் வரியிலே ரொம்ப அழகா சொல்லிடுறார். இதுல நல்லது மட்டும்தான் இருக்கு, இல்ல கெட்டது மட்டும்தான் இருக்குன்னு நம்ம சொல்லிட முடியாது. ரெண்டுமே இருக்கு. நிறைகளும் இருக்கு, குறைகளும் இருக்கு. இங்கதான் அந்த முரண்பாடே ஆரம்பிக்குது. பாருங்களேன், ஒரு பக்கம் பார்த்தா ரொம்ப சின்ன சின்ன விஷயங்களுக்காக, அற்பமான வித்தியாசங்களுக்காக சமூகத்தை பிரிக்கிற வேலையே இது செய்யுது. ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தா அதே அமைப்பு தான் மக்களை ஒன்னா சேர்க்குது. எப்படி எப்படி இது சாத்தியம்? சரி, முதல்ல இதோட நெகட்டிவ் சைட பாப்போம். ஏன் இந்த சமய பிரிவுகள்னால இவ்ளோ பிரச்சனை வருது, ஏன் அதுக்கு ஒரு கெட்ட பேர் இருக்குன்னு முதல்ல புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். இதுல இருக்கிற பெரிய பிரச்சனையே என்னன்னா, ரொம்ப சின்ன சின்ன வித்தியாசங்களை பெருசாக்கி சமூகத்துல பிளவுகளை உண்டாக்குறது தான். நாங்க தான் சரி, நீங்க பண்றது தப்பு அனு ஒரு மனப்பான்மை இருக்கு இல்லையா, அது இங்க இருந்து தான் ஆரம்பிக்குது. ஆனா அந்த புத்தகத்துல சொல்ற மாதிரி இது ஏதோ தீர்க்கவே முடியாத ஒரு பிரச்சனை இல்ல, சரி பண்ணவே முடியாத ஒரு குறைபாடு கிடையாது. ஆமா, இந்த பிரச்சனை இருக்கு, ஆனா இது கதையோட ஒரு பகுதி தான், முழு கதையும் இது கிடையாது. அப்போ அந்த குறைய தாண்டி இதுல என்னதான் நல்லது இருக்கு? வாங்க, இப்ப நாணயத்தோட அடுத்த பக்கத்தை பார்க்கலாம். உண்மையில இந்த சமய பிரிவுகளால என்னென்ன நன்மைகள் கிடைக்குது? பாருங்க, ஒரு சமய பிரிவுங்கிறது ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி. இப்போ ஆன்மீக பாதைக்கு புதுசா வரவங்களுக்கு இது ஒரு பாதுகாப்பு கொடுக்குது. அந்த சமூகத்துக்கு தேவையான விஷயங்களை சொல்லிக் கொடுக்குது. கஷ்டப்படுறவங்களுக்கு, ஆதரவில்லாதவங்களுக்கு உதவுது. எல்லாத்துக்கும் மேல ஒரு நல்ல கொள்கைய காலத்தால அழியாம பாதுகாத்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்குது. இத புரிஞ்சுக்க ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. ஒரு குழந்தையோட உடல் வளர்ச்சிக்கு ஒரு குடும்பம் எவ்வளவு முக்கியமோ, அதே மாதிரி ஒருத்தரோட ஒழுக்கத்துக்கும் ஆன்மீக வளர்ச்சிக்கும் ஆரம்பத்துல இந்த சமய பிரிவுகள் ரொம்ப அவசியம். அது ஒரு முதல் பள்ளிக்கூட மாதிரி. அப்போ இங்க ஒரு பெரிய கேள்வி வருது இல்லையா? ஒரு பக்கம் பிரிவினை, இன்னொரு பக்கம் ஒற்றுமை. இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற முரண்பாட்டை நாம எப்படித்தான் புரிஞ்சுக்கிறது? இதுக்கு என்னதான் தீர்வு? இதுக்கு பதில் சுவாமி விவேகானந்தரோட ஒரு புகழ்பெற்ற வாக்கியத்துல இருக்கு. அவர் சொல்றாரு, ஒரு தேவாலயத்துல பிறக்கிறது நல்லது, ஆனா அதிலே இறந்து போறது கெட்டது. இங்க தேவாலயம்னு ஒரு சமய பிரிவுன்னு வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் இதை யோசிச்சு பாருங்களேன்.
விவேகானந்தர் என்ன சொல்ல வர்றார்னா, ஒரு சமய பிரிவுங்கிறது ஒரு நாற்றங்கால் மாதிரி. அங்கதான் விதை முளைச்சு ஒரு சின்ன செடியா வளரும். அது ரொம்ப முக்கியமான ஒரு தொடக்க புள்ளி. ஆனா அந்த செடி ஒரு பெரிய மரமா வளரணும்னா அந்த நாற்றங்காலை விட்டு வெளியில பரந்த உலகத்துக்கு வந்தாகணும். அதே மாதிரிதான் உண்மையான ஆன்மீக வளர்ச்சியும் அந்த ஆரம்பக்கட்ட எல்லைகளை தாண்டி போறதுல தான் இருக்கு.
ஓகே, இவ்ளோ ஆழமான ஒரு விஷயத்த நாம நம்ம வாழ்க்கையில எப்படி பொருத்தி பாக்குறது?
கடைசியா உங்களுக்காக ஒரு கேள்வி. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம். இங்க தேவாலயம்னு சொன்னது ஒரு மதத்தை மட்டும் இல்ல. அது நீங்க முதல்ல ரொம்ப நம்புன ஒரு கொள்கையா இருக்கலாம். இல்ல நீங்க ரொம்ப தீவிரமா இருந்த ஒரு குழுவாக கூட இருக்கலாம். உங்க வாழ்க்கை பயணத்துல நீங்க இந்த மாதிரி எந்தெந்த தேவாலயங்கள்ல பிறந்து வளர்ந்து அப்புறம் எதையெல்லாம் தாண்டி வந்திருக்கீங்கன்னு யோசிச்சு பாருங்க.